என்னோட ஜாதகத்தில் ஒரு யோகம் சொல்லியிருக்காங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என் ஜாதகமும் அனுப்பியிருக்கேன். அப்போ ஏன் எனக்கு அந்த யோகம் வந்து எனக்கு பலன் அளிக்கலை? அந்த யோகம் ஏன் எனக்கு கொடுக்கல?
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது அந்த யோகத்தோட பேர் என்னன்னா, நமக்கு ஒரு கெட்டவன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் அழிஞ்சு போயிட்டானாக்கா அதனால நமக்கு நல்லது தானே நடக்கும். அவ்வளோதாங்க தத்துவம். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டது. இன்னும் சில யோகங்கள்லாம் இருக்குது, நடைமுறையில் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகின்ற யோகங்கள். ஒன்று இது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்புறம் ரெண்டாவது நீச பங்க ராஜயோகம். மூணாவதா விபரீத ராஜயோகம். நாலாவதா புத ஆதித்ய யோகம். இந்த மாதிரி யோகங்கள்லாம் தவறுதலாக புரிஞ்சு கொள்கிறார்கள். இப்போ புத ஆதித்ய யோகம் நல்ல விதமாக சொல்லப்பட்டது. ஆனால் அது என்ன, புதனும் ஆதித்தன் சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்து இருந்தால் அது புத ஆதித்ய யோகம்னு அப்படியே நேரடியாக எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. இதில் புதனோ அல்லது ஆதித்தன் சொல்லக்கூடிய
சூரியன்.
சூரியனோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த எண்ணிக்கையில் வந்து 1, 4, 8 ஆகிய 3 இடங்களில் அது நடந்திருக்கணும். ஏதாவது ஒரு இடம் 3ல் ஒரு இடத்துல தான் நடந்திருக்கணும். அப்படின்னா பார்க்குற அத்தனை பேருக்கும் பெரும்பாலும் 100க்கு 8 பேருக்கு வந்து சூரியனும் புதனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால இணைஞ்சு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் புத ஆதித்ய யோகம் இருக்கிறதா நினச்சிக்கிறது தப்பு. எந்த அதுக்கு இப்போ வந்து விருச்சிக லக்னம்னு வச்சுங்களேன், அதுக்கு 8ஆம் இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருப்பார். அதோடு சேர்ந்து சூரியன் இருந்தால் அது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். இப்போது 4ஆம் இடம் மீன லக்னமாக இருந்து அதே அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கும் உண்டு. இந்த மாதிரி 3 கட்டம்தான் ஆட்சி உச்சம் பெறுது. புதனும் மீனத்துலேயும் கன்னிலையும் ஆட்சி உச்சம் பெறுகிறது. சூரியன் வந்து 2 இடத்துல, ஒன்று மேசத்தில், இன்னொன்று சிம்மத்தில் ஆட்சி உச்சம் பெறுகிறார்கள். ஆக 4 கட்டத்தில் தான் இந்த ஆட்சி உச்சம் பெறுகிறது. அந்த இடத்துல தான் இது நடக்கும். அப்படி அது அந்த 4 கட்டத்தில் ஏதாவது ஒன்று இந்த 4 இடங்களில் இருக்கும்போது, சேர்ந்து இருக்கும்போது இவங்களோட லக்னத்துக்கு அது 1ஆம் இடமாவோ 4ஆம் இடமாவோ 8ஆம் இடமாவோ இருந்தால் மட்டும்தான் புதாதித்ய யோகம், மற்றவங்களுக்கு அந்த யோகம் வேலை செய்யாது. இது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அதை கேட்டு நம்பிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் ராஜயோகம்னு சொல்லிட்டு புதாதித்ய யோகத்தினால அரசாங்கத்தில் வேலை கிடக்குன்னு சொல்லிட்டுலாம் இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, கிடைக்காம போகிறது உண்டு. அப்படி அப்புறம் நீச பங்க ராஜயோகம். நீசமான ஒரு கிரகம் வந்து ராஜயோகம் தருமா அப்படின்னாக்கா இதில் 2 விஷயம் சொல்ல போகிறேன். நீச பங்க ராஜயோகத்து விளக்கம் என்னென்னா, நீசமான ஒரு கிரகம் அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த அதிபதி கிரகம் அவர் வந்து ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ கேந்திரத்தில் இருக்கணும். 1 4 7 10ங்கிற கேந்திரத்தில் இருக்கணும். அல்லது அந்த வீடு கொடுத்த அந்த ராசி அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நீசபங்க ராஜயோகம். மற்றபடி எல்லாருக்கும் அது நீசபங்க. அப்படி இதுதான் அமைப்பு. அந்த அமைப்போட பலன் என்னன்னா, நேரடியாக ராஜயோகம் கொடுத்துருவோன்னு அர்த்தம் கிடையாதுங்க. சில பேருக்கு கெட்ட விதத்தில் புகழ் வந்து சேரும், தெரியுமா உங்களுக்கு? அதுபோல் இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியிலலாம் சில பேர் உள்ளே போவாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். கெட்ட பேர்னால வந்து அவங்க ஃபேமஸ் ஆன அதெல்லாம் உண்டு. அது மூலிமா ஃபேமஸ் ஆனவங்களாம் உண்டு. அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம், கெட்டது இதெல்லாம் நடக்கும். நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அது நன்மையில் போய் முடிஞ்சு அது யோகத்தை தருங்க. அதுதான் நீசம் பங்கமாய் ராஜயோகம் ஆகுது. எடுத்தோடனே அந்த யோகம் ஸ்ட்ரைட்டாக தராது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஆள் இப்போ நீசபங்க ராஜயோகம் இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து அந்த கிரகத்தால் நோய் வந்துடுச்சு, அந்த தசாபுத்தியில் ஆபத்து ஏற்பட்டுடுச்சு, கண்டம் ஏற்பட்டுடுச்சு, அல்லது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார், அல்லது விபத்து ஏற்பட்டுடுச்சு, ஏதோ நடந்துச்சு, ஐசியூவில் போய் அட்மிட் ஆகிடுவார். தேர்வாரா தேர மாட்டாருன்னு இருக்கும்போது அப்புறம் அவர் அதுலேருந்து மீண்டு வெளியே வருவாருங்க. ஆக வெளியே வந்தது அந்த யோகத்தினால நீச பங்கமாகி அப்புறம் ராஜயோகமாக வெளியே வந்திருக்குது. உயிர் பழிச்சு வந்துடுவாருன்னு அர்த்தம். ஆனால் போகும்போது எவ்வளோ தொந்தரவு ரோதனையும் இருக்கும் இல்லையா, கஷ்டம்லாம் இருக்கும் இல்லையா, அது இருக்க தான் செய்யும். இதை மறைச்சிடுறாங்க. முதல் பார்ட் கஷ்டமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ராஜயோகம் கொடுத்துருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் நீசபங்க ராஜயோகம்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. கஷ்டத்துக்கு பின்னாடி தான் அது நன்மையில் முடியும், அது நன்மையிலையும் அதிர்ஷ்டத்துலையும் யோகத்துலேயும் மாறும் அப்படிங்கிறது அது நீசபங்க ராஜயோகத்தோட அமைப்புன்னு அர்த்தம். அதுபோல் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பலனும் நம்ம சொல்கிற வரோம். என்னென்னா, கெட்டவன் கிட்டி விபரீத ராஜயோகம்னு ஒன்று இருக்குது. இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிற 3 கெட்ட இடங்கள், அதாவது மறைவு ஸ்தானங்கள், தீய ஸ்தானங்கள், கர்மாவின் அடிப்படையில் நமக்கு தீங்கு தரக்கூடிய இடங்கள் இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த 3 இடத்துக்குரிய அதிபதிகள், 6 கூடிய அதிபதிகள், 8 கூடிய அதிபதி, 12 கூடிய அதிபதி, இந்த 3 கிரகத்தோட அதிபதிகள் ஒன்று ஒன்று சேர்ந்தோ, மூன்றுமே ஒன்றாக சேர்ந்தோ, அல்லது 2 1 1 1 தனியாகவோ மீண்டுமே வந்து 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ மாறி மாறி இருக்கணும். சேர்ந்தும் இருக்கலாம், மாறி மாறியும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் 6 8 12ஆம் அதிபதிகள் மீண்டும் 6 8 12ஆம் இடத்துல மாறி மாறியோ சேர்ந்தோ அல்ல அது அவங்கவுங்க வீட்டிலையோ சொந்த வீட்லேயோ இருந்தாங்கன்னா அது மட்டும்தான் நீச பங்கமாகி ராஜயோகம் ஏற்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சோத்துக்கு வழி இல்லாமல் லாரியில், பஸ்ஸில், திருட்டு ரயிலெல்லாம் வந்து சென்னைக்கு வந்து டேபிளெல்லாம் துடைக்கிற அளவுக்கு, எச்சி பாத்திரம் தேய்க்கிற அளவுக்கு ரொம்ப கேவலமான வேலை அல்லது குறைஞ்சபட்ச வேலை, மோசமான வேலை, இப்படியெல்லாம் செஞ்சு திடீர்னு ஒரு நாள் பெரிய ஆள் ஆகிறது தான் சூப்பர் ஸ்டார் மாதிரி. சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கான்னு கேட்காதீங்க, பெரிய நடிகர் ஆகிறது, பணக்காரன் ஆகிறது, இதெல்லாம் நடக்குது பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு சடனாக எப்படியோ அடிச்சிடும் பாருங்கள். அது பேர் நீச பங்கமாயி ராஜயோகம். முதல்ல கஷ்டங்களெல்லாம் கொடுத்து பிச்சை எடுக்க விட்டு அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையெல்லாம் தள்ளிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து என்ன ஆகும், ராஜயோகமாக அது வளரும். இது நீசபங்க ராஜயோகம். அப்புறமா இப்போது நான் அடுத்த கடைசியாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலும் வரேன். இந்த ராஜயோகம்லாம் எப்போ வேலை செய்யும்னா சதாகாலம் வேலை செய்யாதுங்க. 24 ஹவர்ஸ் வேலை செய்யுமா, வாழ்நாள் ஃபுல்லாக வேலை அப்படிலாம் கிடையாது. இதோட தசா புத்தி அந்தார் இந்த மூணில் ஏதாவது ரெண்டாச்சு அல்லது நேர்கோட்டில் வரணும். இதே தசையில், இதே புத்தியில், இதே அந்தாரனில், அதாவது இந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்ட தசா புத்தி அந்தாரங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்போது, தசா புத்தி அந்தாரங்கிற நேர்கோட்டில் இந்த கிரகங்களோட தசா புத்திகள் வரும்போது மட்டும்தான் அது விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் சரி, நீசபங்க ராஜயோகமாக இருந்தாலும் சரி, புத ஆதித்ய யோகமாக இருந்தாலும் சரி, அது இப்போ நீங்கள் பதில் சொல்ல போகிறேன், நான் என்ன சொல்ல போகிறேன், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிரோ ராஜயோகமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து அந்தந்த தசாபுத்தியில் தான் வேலை செய்யும். அது வர வரைக்கும் நாம் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்னு அர்த்தம். சரியா? இப்போ இந்த உங்களுடைய கேள்வி, கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 6ஆம் அதிபதிக்கு பேர் சனி பகவான். உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது 6ங்கிற கெட்டவன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறானே அப்படின்னா அதனால் கெட்டுட்டானா அப்படின்னா கண்டிப்பாக 6ஆம் இடத்துக்கு அதிபதி 8ல் இருக்கிறான், கெட்டுட்டான். அவன் சும்மா கெட்டானா? இல்லைங்க, அவன் நீச்சமாகி கெட்டு இருக்கிறான். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ நமக்கு நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது இல்லைங்க. சராசரி மனுஷனை காட்டிலும் உங்களுக்கு அதிகப்படியான கேவலங்களும் அவமானங்களும் தண்டனைகளும், தண்டனை இல்லை, கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்படும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி, அவமானம் போன்ற பல துன்பங்களை கொடுக்குங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு ஒன்றுமே பண்ணாதவங்களை காப்பாற்றி கொடுத்துரும். கடைசியாக ஜெயிச்சிரும். மகாபாரதத்தில் பெரிய சண்டையை போட்டு கடைசியாக அதில் ஜெயிக்க வச்சாங்க பாண்டவர்களை. ஆனால் அதுக்குள்ளே எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்களே, அந்த மாதிரி ஆக்கி விட்டுரும். ஒவ்வொரு முறை உங்களோட சனி தசா புத்தி அந்தாரன் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தசையிலும் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தாரன்லாம் வரும்போது எல்லாமே உங்களுக்கு இந்த நீச்சபங்க ராஜயோகம், அது கெட்டவன் கெட்டிடு கிட்டிட ராஜயோகன்றது உங்களுக்கு அப்படி நடக்கும்.
கெட்டவன் கிட்ட.
இது மட்டும் இல்லை, கன்னி லக்னத்து மட்டும் இல்லை, யாருக்கு இந்த மாதிரி 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் கெட்டு போய் இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்புகள். ஒருவேளை கொஞ்சம் பலமாக ஆட்சி உச்சம் அந்த மாதிரி பலம்னா அது சுபத்தன்மைன்னு பேர். சுபத்தன்மையோடு 6 8லலாம் இருந்ததுன்னா அவ்வளோலாம் தீங்கு வராமலே உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வருங்க. ஆக மொத்தத்தில் கெட்டவன்னா அது ஒரு லாஜிக் தெரிஞ்சுக்கங்க. கெட்டவன் கெட்டு போனால் நல்லதுங்க. அல்லது கெட்டவனுக்குள்ளே கொஞ்சோண்டு மனசாட்சி இருந்தால் நல்லது. அப்படி மனசாட்சி இருக்குதான்றதை எப்படி சொல்கிறதுன்னா, ஆட்சி அல்லது உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் மனசாட்சி. அல்லது கேந்திரத்தில் இருந்ததுன்னா அது பலம். கெட்டவனுக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதி 4ல் இருந்தாலோ, 6 8 12 அதிபதிகள் 4 7 10 இந்த 3 இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அவன் போகக்கூடாத இடத்துக்கு போயே தீருவான். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு அதிபதிகள் கேந்திரமான 1 4 7 10 1க்கு வந்து ஒன்று ஒரு சுபத்தன்மை இருக்குது, திரிகோணம்னு, அதை விட்டுடுங்க. மீதி இருக்கிற 7 10 4 7 10 இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்ததுன்னா 6 8 12 அதிபதி யாராவது இருந்தாங்கன்னா அவன் கெடலை, கெட்டவன் வலுத்துட்டான். அப்போ என்ன ஆகும்னா பெரிய அல்ல துன்பத்தை கொடுப்பான். நம்ம சிறைக்கு போனவங்க, மருத்துவமனைக்கு போனவங்க, விபத்தை அனுபவிச்சாங்க, அவமானப்பட்டவங்க, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சாங்க, பேருக்கு எடுத்துக்கினவங்க எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருக்குங்க. எப்படி கெட்டவனும் பலமாக இருப்பான்னு அர்த்தம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கெட்டவன் கெடணும், கெட்டவன் கெட்டால் நல்லது. எப்படி கெடணும்னாக்கா அவன் வந்து நீச்சமாகக்கூடாது. நீச்சங்கிறதுன்னா கெட்டவனை கேடு கெட்டவன் ஆக்கிடும். ஆட்சினா கெட்டவனுக்குள்ளே ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும். கெட்டவனுக்குள்ளே ஒரு நல்ல தன்மை. சமீபத்தில் ஒரு இங்கிலீஷ் படம் ஏதோ டிவியில் ஒரு சீன் அப்படியே பார்த்தேன். பேங்க்கில் கொள்ளடிக்கிற மாதிரியும் அதில் ஒரு பொண்ணு பிடிச்சி வச்சுருப்பாங்க. அது சொல்லுவோம், என் குழந்தை ரொம்ப சின்ன கை குழந்தை இருக்குதுங்க அப்படின்னும் போது இவங்க அதுக்காக அந்த லேடியை மட்டும் வெளியே விட்டுடுற மாதிரி காட்டுவாங்க. எப்படி அந்த கெட்டவனுக்குள்ளே கொஞ்சோண்டு ஈரத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, வெளியே விடுற மாதிரி. அது மாதிரி ஆட்சி உச்சமாக இருந்ததுன்னா அது வந்து பலம்னு அர்த்தம் இல்லைங்க, சுபத்தன்மைன்னு அர்த்தம். ஜோசியருங்களே நிறைய பேர் அதை பலம்னு நினச்சிக்கிட்டு கெட்டவன் பலம் பெற்றுட்டான் அதனால் உங்களை வந்து அழிச்சிருவான்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, ஆட்சி உச்சம்ங்கிறது சுபத்தன்மை, நன்மையை செய்யும், நன்மையை செய்யக்கூடியது. கெட்டவன்கிட்ட கூட சில நல்ல குணம் இருக்குதுன்னு அர்த்தமாயிடும். புரியுதா? ஆனால் அது நீச்சமாகி பகையாயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீச்சமாகி பகையாயிடுச்சுன்னா கேடு கெட்டு போயிட்டான்னு அர்த்தங்க. கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். கேடு கெட்டு ரொம்ப கெட்டவன் ஆயிட்டான்னு அர்த்தம். அப்போது இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் 6 8 12 கூடியவன் மீண்டுமே எங்கேயாவது கெட்டு போனான்னா நல்லது. அது மட்டும்தான் அது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிட ராஜயோகத்தில் சேரும்.
மற்றபடி திரிகோணம் இருந்தாலும், ஆட்சி இருந்தாலும், உச்சம் இருந்தாலும், 1 5 9 இருந்தாலும், அதான் திரிகோணம். 1 5 9 இருந்தாலும் அல்லது ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அவனுடைய கெட்ட தன்மையில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது, நல்ல நல்ல குணம் கூட இருக்கும்னு அர்த்தம். அதனால் பரிபூர்ணமாக உங்களுக்கு கெடுக்க மாட்டான், உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பான், நல்லதுக்கும் சான்ஸ் கொடுப்பான்னு அர்த்தம். நிவர்த்தி கிடைக்கும். ஜெயிலில் போட்டு பெயில் விடுவாங்க. எப்படி அந்த மாதிரி ஆட்சி உச்சத்துக்கு கூட பலன். அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் 6ஆம் அதிபதி 8ல் 8ஆம் இடத்துல நீச்சமாக இருந்ததுன்னா அவன் கண்டிப்பாக வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்குறானோ இல்லையோ, இந்த கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற தத்துவத்தின்படி உங்களுக்கு நிச்சயமாக நன்மைகள் செய்வாங்க. ஆனால் நன்மை செய்யறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு மோசமான சூழ்நிலை தள்ளி விட்டுருவாங்கன்றது உண்மை. புரியுதா? அந்த மோசமான சூழ்நிலையே நமக்கு பிரச்சனை, அதை மறைச்சிட்டு சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறதுனால தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க எப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இல்லை அப்படின்றீங்க. நடைமுறையில் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, உங்களுக்கு வரலை, அவங்க சொல்கிற ராஜயோகம் கிடைக்கல அப்படின்னாக்கா இதுதான் காரணம். என்ன நல்லா தர்ம அடி பலார் பலார்னு 10 அடி அடிச்சுட்டு, நாய் அடி பேய் அடி அடிச்சுட்டு போகும்போது இந்த 100 ரூபான்னு கையில் கொடுத்துட்டு போனாக்கா என்னங்க பிரயோஜனம் இருக்காது? அந்த நிலமை தான் அது. அதனால் இந்த யோகத்தெல்லாம் அதிகம் நம்பாதீங்க, அமைப்பை நம்புங்க, ஆதிபத்தியத்தை நம்புங்க, ஆட்சி உச்சத்தை நம்புங்க. இதுதான் உங்களுக்கு வந்து பண்ணணும். யோகங்கிறது அது வந்து எல்லா நேரத்துலையும் அப்ளை ஆகாது. அதோட தசாபுத்தி வரும்போது தான் அப்ளை ஆகும், எல்லா நேரத்துலையும் வராது. புரியுதுங்களா? அந்த தசாபுத்தி வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிவிட்டு அது போகும்போது தான் அது அந்த யோகத்தை தந்துட்டு போகும். ஆனால் யோகத்தை எந்த அளவுக்கு தரும்னா கெடுத்த அளவுக்கு தருமான்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி நான் தர்மடி அடிச்சுட்டு ஒரு 5 10 கையில் கொடுத்துட்டு போகிற மாதிரி எல்லாம் பண்ணிடுச்சுனாலும் பண்ணும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.